Ganapathi என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் அகலுமாம், கணபதி என்றிட கவலை தீருமே. கோடான கோடி தமிழ் மக்கள் அனைவருக்குமே பதினெட்டு சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் கோடான கோடி நமஸ்காரங்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக சீரும் சிறப்புமுடன் சகல யோகங்களும் சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று சிறந்த உயர்ந்த வாழ்க்கை வாழ வேண்டும். இப்ப உலகத்துல ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான யோகங்கள் உருவாக்கப்படுகின்றது. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட யோகங்களை இதுவரை அனுபவித்திருக்கிறீர்கள்? உங்கள் வாழ்க்கையில் இதுவரை ஏற்பட்ட யோகங்கள் என்ன? என்னென்ன யோகங்கள், என்னென்ன பாதகங்கள் அப்படின்னு உங்ககிட்ட கேட்டோம்னா, அதுக்கு உதாரணமா கடகராசிக்காரவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எத்தனை வேதனைங்க, எத்தனை வேதனை, கண்ணில் தண்ணி தான் வருது நினைச்சு பார்த்தா. எத்தனை வேதனை, எத்தனை சோதனை, அத்தனை வேதனையும் சோதனையை அனுபவிச்சாச்சு. எங்க வாழ்க்கையில் நல்ல நேரமே வரல, எங்களுக்கு என்னைக்கு தான் நல்ல நேரம் வரப்போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. அதே கடகராசிக்காரர், ஐயா நாலு வீடு கட்டியிருக்கேன், நாலு வீடு கட்டியிருக்கேன், ஒரு கல்யாண மண்டபம் கட்டியிருக்கேன், சமூகத்தில் எனக்கு ஒரு பதவி கொடுத்துருக்காங்க, என் வியாபாரம் நல்லா ஓடுது, சூப்பராக இருக்கு அப்படின்னு அதே கடகராசிக்காரர் அதே கடகராசிக்காரர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இதெல்லாம் என்னுடைய அனுபவத்தில் பார்த்த விஷயங்கள். அப்ப ஒரே கடகராசிக்கு ஒரு கடகராசிக்கு இத்தனை துன்பங்கள், இத்தனை சொல், கடனுக்கு மேலே கடன், இன்னொரு கடகராசிக்கு அதே கடகராசிக்கு இன்னொரு கடகராசிக்கு சொத்துக்கு மேல சொத்து சொத்து சேருது, காசுக்கு மேல காசு பணம் கொட்டுது. இது எல்லாம் பிரம்மனுடைய தலை விதி, ஒவ்வொருவருக்கும் எழுதப்பட்ட தலை விதி. எல்லாம் பிரம்மன் எழுதப்பட்ட தலை விதி என்பது மாற்று கருத்தே கிடையாது. புரிஞ்சுட்டீங்களா?
இப்ப காலச்சக்கர கிரகங்கள் ஒவ்வொருவருக்கும் காலச்சக்கர கிரகங்கள் அந்த காலபுருஷ தத்துவப்படி அந்த காரிய அந்த கட்டத்திற்கு உரிய அந்தந்த கட்டத்திற்குரிய காரிய காரியங்களை அந்த கட்டத்தில் இருந்து அந்தந்த ஜாதகருக்கு உரிய அந்தந்த ஜாதகருக்கு உரிய சரியான யோகங்களை, சரியான பாதகங்களை, சரியான யோகங்களை, சரியான பாதகங்களை சரியாகவே செய்து கொண்டிருக்கிறது. அவர்கள் கடமையை சரியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். கிரகங்கள் கடமையை சரியாகவே செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கட்டத்தில் அடிப்படையில், காரகத்துவ அடிப்படையில் அந்தந்த கிரகங்கள் யாருக்கு எந்தெந்த ஜாதகருக்கு என்னென்ன யோகத்தை தரணும், எந்தெந்த ஜாதகருக்கு என்னென்ன பாதகத்தை கொடுக்கணும் அப்படின்னு சரியாகவே அந்த காரிய கடமைகளை செய்து கொண்டிருக்கிறது. இது பிரம்மனுடைய தல விதி. இது பிரம்மனால் எழுதப்பட்ட ஜோதிட சாஸ்திரம். பிரம்மனால் ஜோதிட சாஸ்திரம் என்பது பிரம்மனால் எழுதப்பட்ட ஜோதிட சாஸ்திரம். ஆக நம் தலையெழுத்தை பிரம்மனால் எழுதியிருக்கிறார். அதே பிரம்மன் தான் ஜோதிட சாஸ்திரத்தையும் எழுதியிருக்கிறார். பிரம்மனால் எழுதப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. புரிஞ்சுட்டீங்களா? என்னடா இது, ஒரு கடகராசிக்கு இப்படி, இன்னொரு கடகராசிக்கு இப்படியா? இது பிரம்மனுடைய விதி. அப்போ ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தலையெழுத்துன்னு உண்ட பிரம்ம எழுதியிருக்கிறார். அதை நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அத்தனை பேருக்கும் சொல்லப்படுகின்ற பொதுவான பலன். இப்ப நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், ஒரு கடகராசிக்கு இப்படி, இன்னொரு கடகராசிக்கு இப்படி. அப்போ உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்தை எழுதியிருப்பார். அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே நம்பர் இருக்கு, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க, நேரம் ஒதுக்குங்க, நேரத்தை ஒதுக்குங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. காலம் ஓடிக்கிட்டே போகுது. காலச்சக்கரத்துல நாமளும் என்னென்னமோ மனசுல சுமந்துட்டு அப்படியே உருண்டுகிட்டே இருக்கோம். மனசு உருண்டுகிட்டே இருக்கு. மனசு பல குழப்பத்துல, வேதனையில, இது எப்போ நடக்குமோ, அது எப்போ நடக்குமோ, இது ஏன் இப்படி நடக்குது, இப்படி இது ஏன் இப்படி போகுது, அவன் ஏன் இப்படி இருக்கான், நம்ம குடும்பத்துக்கு ஏன் இப்படி நடக்குது, இப்படியெல்லாம் பல வேதனைகள் சோதனைகள்ல நம்ம மனசுல சுமந்துட்டே அலையிறோம். வேதனைப்படாதீங்க. கீழே நம்பரை நோட் பண்ணுங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்குங்க, உங்கள் வாழ்க்கையில் தெளிவுபடுத்திக் கொள்ளுங்க. சரிங்களா? மீண்டும் நல்ல கவனிங்க, தொடர்வோம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து இந்த புரட்டாசி மாத பலன்களை தெல்ல தெளிவாக பார்க்க போகிறோம். புரியுங்களா? எல்லா ராசிக்குமே பார்க்க போகிறோம். புரட்டாசி மாத பலன்களை எல்லா ராசிக்கும் தெளிவாக பார்க்க போகிறோம். நீங்கள் கொஞ்சம் டிக் பண்ணாமல் பார்க்கணும்.
என பல நல்ல விஷயங்கள், என்னென்ன பிரச்சனை நடந்திருக்கு, என்னென்ன ஆக சரியாக போகுது, என்னென்ன யோகங்கள் மாறப்போகுது, என்னென்ன கிரக மாற்றத்துல என்னென்ன யோகங்கள் அனுபவிக்க போறீங்க, அதுக்கு என்ன பரிகாரங்கள், தெய்வ வழிபாடுகள் அப்படின்றத நம்ம தெளிவா பார்க்க போறோம். ஆக நீங்க என்ன செய்ய டிக் பண்ணாம பாருங்க. புரிஞ்சு புரிஞ்சுட்டீங்களா? ஆக எல்லா ராசிக்குமே இந்த புரட்டாசி மாத பலன்களை பார்ப்போம். புரட்டாசி மாத பலன்கள் ஒவ்வொரு மாதமும் சூரியன் எந்தெந்த மாதங்கள், சித்திரை மாதம் முதல் மேச ராசியில் இருப்பார், வைகாசியில் ரிஷபராசியில் இருப்பார். இப்படி வரிசையாக கடந்த மாதம் ஆவணியில் இருக்கக்கூடிய நாயகன், இந்த நவ கிரகங்களின் நாயகன் புரட்டாசி மாதம் கன்னி ராசிக்கு பெயர்ச்சரிகின்ற இந்த சூரியனுடைய பெயர்ச்சியே புரட்டாசி மாத பலன்களாக உங்களுக்கு வழங்கப்படுகின்றன. அது மட்டுமல்ல, இந்த புரட்டாசி மாதம் ஒரு மிகப்பெரிய ஒரு கிரக மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. உலகையே புரட்டி போடுகின்ற ஒரு சிறப்பான யோகம் அமைந்திருக்கின்றது. அதுவும் ரிஷப ராசிக்கு அற்புதமான யோகம். ரிஷப ராசிக்கு சிறந்த யோகத்தை வழங்கக்கூடிய ஒரு புரட்டாசி மாதமாக அமைந்திருக்கிறது. இப்ப ரிஷபராசினுடைய ஆரம்ப கிரக அமைப்புகள்ல முதல்ல பார்ப்போம். ரிஷபத்தில் ரிஷபத்துக்கு இரண்டாம் இடத்தில் குரு, ரிஷபத்திற்கு நான்காம் இடத்தில் சுக்கிரன் கேது, ரிஷப ரிஷபத்திற்கு ஐந்தாம் இடத்தில் சூரியனாகப்பட்டவன் அந்த கன்னிராசியில் நுழைகின்ற மாதம் கன்னிராசியில் இருக்கின்றார் சூரியன். ஆக சூரியனுக்கு அடுத்தாப்புல புதன் அந்த இடத்துல இருக்கிறார். புதன் ஆட்சி பெற்றிருக்கின்ற அமைப்பு, புதன் கன்னிராசியில் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கின்ற அமைப்பு. ரிஷபராசிக்கு அடுத்து ஆறாம் இடத்தில் செவ்வாய், ரிஷபராசிக்கு பத்தாம் இடத்தில் சனி ராகு. இதுதான் ஆரம்ப கிரக அமைப்புகள். அப்ப இந்த ஆரம்ப கிரக அமைப்புகள்ல இருந்து என்னென்ன கிரகங்கள் எந்த இடத்தில் மாறுகிறது அப்படின்றத முதல்ல பார்ப்போம். இப்ப ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதாவது புரட்டாசி பதினஞ்சு, ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புரட்டாசி பதினஞ்சு. இந்த புரட்டாசி பதினஞ்சு என்பது புதனாகப்பட்டவன் துலா ராசியில் பெயர்ச்சி அடைகின்றார். முதலில் மூன்று பெயர்ச்சிகள், மூன்று கிரக மூன்று முக்கிய கிரக பெயர்ச்சிகள். அதில் ஒன்று அற்புதமான யோகத்தை தருகின்ற குரு.
குருவின் அதிச்சாரம். முதலில் வந்து புதனுடைய பயிற்சி. இந்த புதன் வந்து ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று கன்னியிலிருந்து ரிஷபத்துக்கு, கன்னியிலிருந்து துலாத்திற்கு பயிற்சி அடைகிறார். கன்னியிலிருந்து துலா ராசிக்கு பயிற்சி அடைகிறார். அடுத்து பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இந்த பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து என்பது அதாவது சுக்கிரன், சுக்கிரனாகப்பட்டவன் கன்னிக்கு பயிற்சி அடைகிறார். கன்னியில் இருக்கிற புதன் துலா ராசிக்கும், சிம்மத்தில் இருக்கிற சுக்கிரன் கன்னி ராசிக்கும் பயிற்சி அடைகிறார்கள். எப்ப? பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அடுத்து மிக முக்கியமான பயிற்சி, உலகத்தை புரட்டி போடுகின்ற ஒரு அதிச்சார அதிச்சார குரு பயிற்சி. அதிச்சார குரு பயிற்சி என்பது புரட்டாசி இருபத்தி ரெண்டு. இதற்குரிய ஆங்கில தேதி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று புரட்டாசி இருபத்தி ரெண்டு அதிச்சார குரு பயிற்சி. இந்த அதிச்சார குரு பயிற்சி மிக மிக முக்கியமான, சரித்திரத்தில் இடம் பிடிக்கக்கூடிய, பலரின் வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற ஒரு முக்கியமான பயிற்சியாக அமைந்திருக்கிறது. இது ரிஷபத்திலிருந்து, அதாவது மிதுனத்திலிருந்து ரிஷபத்திற்கு மூன்றாம் இடத்திற்கு பெயர். ரிஷபத்திலிருந்து ரிஷபத்துக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மூன்றாம் இடத்துக்கு அதிச்சார பயிற்சி அடைகிறார். ரிஷபத்துக்கு இரண்டாம் இடத்தில் மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மூன்றாம் இடம் கடகராசிக்கு அதிச்சார பயிற்சி அடைகிறார். இந்த அதிச்சாரம் ஒரு அதிகாரத்துவம் வாய்ந்த, ஒரு நிர்வாகத்துக்குரிய, ஒரு மேன்மைக்குரிய, ஒரு உயர்வுக்குரிய, ஒரு திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய உயர்வாக ஏற்படுத்த போகின்றது. அதாவது ஒரு மிகப்பெரிய திடீரென்று யோகம் ஏற்பட போகின்றது. யாருக்கு? ரிஷபராசிக்கு. ஏனென்றால் காலபுருஷ தத்துவப்படி காலபுருஷ தத்துவப்படி பதினோராம் அதிபதியான, அதாவது எட்டு ரிஷபராசிக்கு எட்டு பதினொன்று பணபரஸ்தானத்துக்குரிய இரண்டு ஸ்தானங்களுக்குரிய, அதாவது காலபுருஷ தத்துவப்படி உங்களுக்கு மேச, அதாவது உங்களுக்கு ஒன்பது பன்னிரெண்டாம் அதிபதி, காலபுருஷ தத்துவப்படி ஒன்பது பன்னிரெண்டாம் அதிபதியான குரு பகவான் ரிஷபத்திற்கு எட்டு பதினொன்று பணவரஸ்தானத்துக்குரியவனாகி மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி அடைகிறார். அதிச்சார பயிற்சி, அதிர்ஷ்டத்தை அள்ளித் தருகின்ற பயிற்சி, மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்துகின்ற மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தருகின்ற ஒரு பயிற்சி.
ஆக அதாவது ரிஷபராசிக்கு இது ஒரு பொற்காலம் என்று சொல்லலாம். மூன்றாம் இடத்தில் ஒரு குரு உச்சம் பெறும் பொழுது, குரு அதிச்சாரத்தில் உச்சம் பெறுகின்றார். இந்த அதிக அதாவது ஒரு அதிச்சார குருவாக உச்சம் பெறும், மூன்றாம் இடத்தில் உச்சம் பெறும்போது ஒரு செல்வத்தில் உச்சம் பெறுகின்ற யோகம், ஒரு பதவியில், ஒரு மிகப்பெரிய பதவியில் உச்சம் பெறுகின்ற யோகம். ஏனென்றால் ரிஷபத்திற்கு எட்டு பணபரஸ்தானத்துக்குரிய, அதே நிர்வாகத்துக்குரிய, அதிகாரத்துவம் வாய்ந்த உத்தியோகத்துக்குரிய, நல்ல பதவிக்குரிய, ஒரு முன்னேற்றத்துக்குரிய எட்டு பதினொன்றாம் ஸ்தானத்தின் அதிபதியாகி, மேலும் காலபுருஷ தத்துவப்படி ஒன்பது பன்னிரெண்டாம் அதிபதியாகி ஒரு இடம் மாற்றம், பதவி மாற்றம், முன்னேற்றம், மிகப்பெரிய உயர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மூன்றாம் இடம். அந்த மூன்றாம் இடத்தில் குரு உச்சம் பெறுகிறார், உச்சம் பெற்று பயிற்சி அடைகிறார். இதனால் ரிஷபராசியினுடைய வாழ்க்கை தலைகீழாக மாறக்கூடிய நிலை ஏற்படுகின்றது. ஏற்கனவே ரிஷபராசிக்கு பல முன்னேற்றங்கள், அதாவது எத்தனையோ சோதனைகள், எத்தனையோ வேதனைகள் அடைந்திருந்தாலும் அவர்களுக்கெல்லாம் ஒவ்வொரு மாற்றம், கிரக மாற்றமும் அற்புதமான ஒரு வாழ்க்கையை மாற்றக்கூடிய கிரக அமைப்பாக அமைந்திருக்கிறது. தற்போது ஏற்படுகின்ற ஒவ்வொரு பயிற்சிகளும் ரிஷபராசிக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது. ஆனால் கடந்த காலங்கள் எல்லாம் மிகப்பெரிய துன்பத்தை அடைந்தவர்கள், மிகப்பெரிய வேதனை அடைந்தவர்கள், அவர்களுக்கெல்லாம் நல்ல மாற்றம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அதுல வந்து சந்தேகமே கிடையாது. சரியா? ஆக இந்த குருவா குரு இந்த குருவின் அதிச்சார பயிற்சியினால் தனம் பெருகும், செல்வம் பெருகும், பதவி யோகம் ஏற்படும், இடம் மாற்றம் ஏற்படும். அதே நேரத்தில் உயர்வான பல முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கு நூற்றுக்கு நூறு வாய்ப்புகளை கொடுக்கும். உங்களுக்கு சாதாரண ஒரு அதிச்சார பயிற்சி கிடையாது, அதிர்ஷ்டத்தை அள்ளித்தருகின்ற ஒரு அதிச்சார பயிற்சி, அதுல மாற்றமே இல்லை. அப்ப அந்த புனர்பூசம் நாலாம் பாதத்தில் தனது சுயசாரத்தில், புனர்பூசம் என்பது அவருடைய குரு பகவானுடைய சொந்த நட்சத்திரம், சுய நட்சத்திரம். அந்த சுய நட்சத்திரத்தில் வர்க்கோத்தமம் பெறுகின்றார். உச்ச வர்க்கோத்தமம் உச்ச வர்க்கோத்தமம் பெறுகின்றார். அப்படி வரும்பொழுது மிகப்பெரிய யோகத்தை அடையக்கூடிய ஒரு சிறந்த யோகமாக அமையும். புரிஞ்சுட்டீங்களா? ஆக ரிஷபராசிக்காரர்கள் உண்மையிலே ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய சிறந்த ஒரு அதிச்சார பயிற்சியாக, அதற்குரிய புரட்டாசி மாதம் உங்க வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற ஒரு புரட்டாசி மாதமாக அமையப் போகிறது என்பது சந்தேகமே இல்லை. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்து இந்த ரிஷபராசிக்கு நான்காம் இடத்தில் சுக்கிரன் கேது. என்ன பல செல்வங்கள், பல உயர்கள், பல முன்னேற்றங்கள் ஏற்பட்டாலும் நான்காம் இடத்தில் உங்களுக்கு ரிஷபத்துக்கு, அதாவது ரிஷபராசிக்கு ஆறாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரனாகப்பட்டும் நாலாம் இடத்தில் இருந்தால் சுகவீனங்கள், ஒன்று தாய்க்கு சுகவீனம், இல்லாட்டி உங்கள் மனைவிக்கு சுகவீனம், இல்லாட்டி உங்களுக்கு சுகவீனம் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகளை கொடுக்கும். அதாவது எத்தனை பா ஒரு திஷ்டி மாதிரி ஏதாவது வந்து வந்துட்டு போயிடும். ஒன்று மனைவிக்கு உடல் சுகாதாரம் ஏதாவது ஒரு கோளாறுகள் ஏற்படுத்தும், இல்லை இல்லாட்டி உங்களுக்கு ஏற்படுத்தும், இல்லை உங்கள் தாய்க்கு ஏற்படுத்தும். அப்போ இந்த காலங்கள் அதாவது விநாயகர் வழிபாடு, அருகம்புல் சாத்தி விநாயகர் வழிபாடு, அதத்தில் பெருமாளை வழிபடுவது, பெருமாளை வழிபடுவது, துளசி மாலை இட்டு பெருமாளை வழிபடுவது, அருகம்புல் இட்டு விநாயகனை வழிபடுவதால் இந்த சுக்கிரன் கேதுவோடு சேர்ந்த ஒரு தோஷம் என்பது கண்டிப்பாக எந்தவித பாதிப்பும் தராது. சரிங்களா? அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. அடுத்ததாக உங்களுக்கு ஐந்தாம் இடம், ரிஷபராசிக்கு ஐந்தாம் இடமான நான்குக்குரிய சூரியன் ஆவணியில் நான்காம் இடத்தில் இருந்தார், ஆட்சி பெற்றிருந்தார். அந்த சூரியனாகப்பட்ட புரட்டாசி மாதம் ஐந்தாம் இடத்துக்கு சென்றிருக்கிறார். அப்ப இது மேன்மை பெறுகின்ற காலம். கல்வியில் மேன்மை பெறுவதல், உத்தியோகத்தில் மேன்மை மேன்மை பெறுவதல், புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் ஏற்படுத்தும். மேலும் சூரியன் அந்த இடத்துல புத்திர ஸ்தானாதிபதியாகி இருக்கிறார். சூரியன் புதனும் சேர்ந்து மிகப்பெரிய ஒரு யோகத்தை, புதன் அந்த இடத்துல ஆட்சி உச்சம், கன்னி ராசியில புதன் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கக்கூடிய கிரக அமைப்பு. இந்த கிரக அமைப்புகள்ல ஒரு அற்புதமான யோகம் ஏற்பட்டிருக்கிறது. ஆக ரிஷபராசினியர்களே, இது வந்து ஒரு பொதுவான பலன், ஆனால் அற்புதமா இருக்கும். இதுல ஏதாவது உங்களுக்கு ரொம்ப நாள் உங்களுக்கு ஏதாவது நடக்காம ஏதோ ஒரு பிரச்சனைகள், அது நடக்கலை, இது நடக்கலை, கல்யாணம் முடியலை, குழந்தை இல்லை, சொத்து பிரச்சனை, ரொம்ப நாள் பிரச்சனைகள் இருந்தால் உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து எப்போ நடக்கும் இதெல்லாம் அப்படின்ற ஒரு தலையெழுத்து பிரம்மன் எழுதியிருப்பார். எந்த பிரச்சனை எந்த காலத்தில் அதற்கான தீர்வு கிடைக்கும், எப்போ சரியாகும் அப்படின்றத பிரம்மன் கண்டிப்பாக எழுதியிருப்பார். அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே நம்பர் இருக்கு, நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. சிறப்பாக தெளிவான முறையில் சொன்னது நடக்கும். இது சித்தர் வாக்கு ஜோதிடம், புரிஞ்சுட்டீங்களா? பிரம்மன் பிரம்மன் படைத்த ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. பதினெட்டு சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய பிரம்ம சாஸ்திர முறைப்படி உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகின்றது. சரிங்களா? ஆக மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலச்சித்தர். நன்றி, வணக்கம்.